அதிமுக பாஜகவுடன் கூட்டணி உறுதி செய்ததை அடுத்து அதிமுகவில் உள்ள பல இஸ்லாமியர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் அரசியல் களம் இப்போதே களை கட்ட தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரிந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்போது மீண்டும் ஒன்றிணைந்துள்ளது. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் உரிமைகளை அதிமுக ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் எனவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அதிமுக நாகை மாவட்டம் ஊராட்சி செயலாளர் பகீர் மைதீன் சிறுபான்மை சமூகமாகிய இஸ்லாமியர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கும் ஒன்றிய பாஜகவோடு கூட்டணியிட அமைந்துள்ள அஇஅதிமுக ஐம்பத்தி மூணு ஆண்டுகால கழக பணியிலிருந்து கட்சியில் எனக்கு வழங்கிய செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் கனத்த இதயத்தோடு இன்றைய தேதியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.